தொழுகின்ற போது ஒரு பெண்ணின் ஆடை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது அடுத்து தொடுக்கப்பட்டுள்ள கேள்வியாகும். பருவ வயதை அடைந்த ஒரு முஸ்லிமான பெண்ணுடைய தொழுகைக்கான ஆடை மூன்று விதங்களிலே இருக்க வேண்டும். ஒரு சிலர் இதிலே அதன் அளவை குறைத்து கூறுவார்கள், ஒரு சிலர் அதிலே கூட்டி கூறுவார்கள். நபியுடைய சுன்னாவின் அடிப்படையில் மிகச் சரியானதை மிக தெளிவாக உங்களுக்கு கூறுகின்றோம். கவனமாக காது கொடுத்து இதன் அடிப்படையில் செயல்படுவதுதான் முஸ்லிமான பெண்கள் மீது கடமையாகும். ஒன்று, அந்நிய ஆண்கள் இல்லாத வீடுகள் போன்ற இடங்களிலே இருக்கும்போது, தமது குடும்ப உறவுகளோடு இருக்கும்போது ஒரு பெண் அவளுடைய சாதாரண ஆடைகள் கழுத்து, முன்னங்கை அல்லது முழங்கை வரைக்கும், அதே போன்று பாதங்கள் இவை வெளியிலே தென்படும் விதத்திலே வீட்டிலே பெண்களுக்குரிய ஆடைகளை அணிவார்கள். பொதுவாக தாவணி என்ற ஒன்றை அவர்கள் பயன்படுத்தினாலும் சில வேளை தலையை மூடியிருப்பார்கள், தலையை மூடாமலும் இருப்பார்கள். இப்படி அந்நிய ஆண்கள் இல்லாத வீடுகள் போன்ற இடங்களிலே இருக்கும்போது பொதுவாக ஒரு பெண் அணிந்திருக்கின்ற அந்த ஆடைகளிலே தொழ முற்படுவாள் என்றால் அந்த நேரத்தில் கண்டிப்பாக தாவணி கொண்டு தனது தலையிலே அதனை தலையை மறைத்துக் கொள்ள வேண்டும் என்பது முதலாவது நிலை. பருவ வயதை அடைந்த ஒரு பெண் தலையை மறைக்காத நிலையில், தாவணி அணியாத நிலையிலே அவளது தொழுகையை அல்லாஹ் ஏற்பதில்லை என நபி அவர்கள் கூறிய ஹதீஸ் முஸ்னத் அஹ்மது உட்பட பல நூல்களிலே ஹசன் தரத்திலே காணப்படுகின்றது. எனவே அந்நிய ஆண்கள் இல்லாத வீடுகள் போன்ற இடத்திலே ஒரு பெண் தொழுகின்ற போது சாதாரண அவளுடைய ஆடைகள், அதே நேரம் தொழுகைக்காக அவள் கண்டிப்பாக தாவணி கொண்டு தலையை மறைக்க வேண்டும். இரண்டாவது நிலை, அந்நிய ஆண்களுடைய பார்வை படுகின்ற இடங்களிலே வெறும் தொழுகைக்காக மட்டுமல்ல, கண்டிப்பாக பருவ வயதை அடைந்த ஒரு பெண் கண்ணும் கண் சார்ந்த பகுதிகள் தவிர முகம் முன்னங்கைகள் உட்பட முழுமையாக தன்னை மறைத்திருக்க வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டுகின்றது. நபியுடைய காலத்து சஹாபியா பெண்மணிகள் இப்படித்தான் அந்நிய ஆண்களை விட்டும் தங்களை மறைத்திருந்தார்கள். வெளியிலே பார்ப்பதற்கு கண்களுக்கு நேராக கண்ணின் அளவை விட சற்று பெரிதாக ஓட்டைகள் வைக்கப்பட்ட முகத்திரை உட்பட முன்னங்கைகளுக்கு கையுறைகள் என்பன போன்றவற்றை கொண்டு முழுமையாக தங்களை மறைத்திருப்பது பொதுவான கடமையாகும்.
எனவே அவ்வாறான நிலைகளிலே தொழும்போது மேலதிகமாக மறைப்பதற்கு எதுவும் கிடையாது. அந்நிய ஆண்களுடைய பார்வையை விட்டும் தடுக்கின்ற இந்த ஹிஜாபை கடைபிடிப்பதுதான் பருவ வயதை அடைந்த முஸ்லிமான பெண்கள் மீது கட்டாய கடமையாகும். தொழுகை நேரம் வந்துவிட்டால் அதே ஆடையோடு அவர்கள் தொழ வேண்டும். அதிலே கூடுதல் குறைவு செய்வதற்கு எதுவும் கிடையாது. இது இரண்டாவது நிலை. மூன்றாவது ஒரு நிலை, அந்நிய ஆண்கள் இருக்கின்ற அவர்களது பார்வைப்படுகின்ற காபா என்ற ஹஜ் உம்ரா செய்கின்ற இடம். ஒரு முஸ்லிமான பெண் ஹஜ் உம்ரா செய்ய நாடினால் அவள் இஹ்ராம் அணிய வேண்டும். ஒரு முஸ்லிமான பெண்ணுடைய இஹ்ராம் என்பது முகத்திரை, முன்னங்கைகளுக்கான உரைகள், கையுறைகள், இவற்றை கொண்டு மறைத்திருக்கின்ற பெண் இஹ்ராம் அணிய விரும்பினால் இந்த முகத்திரையையும் முன்னங்கைகளுக்கான கையுறைகளையும் நீக்குவதுதான் அந்த பெண்ணுடைய இஹ்ராம் என்பதை நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். வளமையாக அந்நிய ஆண்களுடைய பார்வை படுகின்ற இடத்தில் கண்ணும் கண் சார்ந்த பகுதிகள் தவிர முகம் முன்னங்கைகள் உட்பட முழுமையாக தன்னை மறைக்கின்ற பெண் இஹ்ராம் அணிகின்ற போது முகத்திரையையும் கையுறைகளையும் அறவே அணியக்கூடாது என நபி அவர்கள் தடுத்த ஹதீஸ் ஸஹீஹ் புகாரியிலே இருக்கின்றது. எனவே இஹ்ராம் அணிந்த நிலையில் ஒரு பெண் தொழுவது என்பது மூன்றாவது நிலையாகும். இஹ்ராம் அணிந்த நிலையில் பொதுவான அந்நிய ஆண்களுடைய பார்வைப்படுகின்ற அந்த காபா, அதன் எல்லைகள், இதிலே ஒரு முஸ்லிமான பெண் இஹ்ராம் களையும் வரைக்கும் முகத்தையும் முன்னங்கைகளையும் அறவே அவள் மறைக்க கூடாது. அது அல்லாமல் தன்னை முழுமையாக மறைத்து தொழுவதே கடமையாகும். இதுதான் முஸ்லிமான பெண்கள் தொழுகின்ற போது கடைபிடிக்க வேண்டிய மூன்று விதமான ஆடைகளாகும். இதுவே மிகச் சரியானதாகும்.